உலங்கு வானூர்தியில் சென்று பெரும் ஆபத்தில் சிக்கிக்கொண்ட ஜனாதிபதி ranil. வயலுக்குள் இறக்கப்பட்ட உலங்கு வானூர்தி, வந்து குவிந்த ஊர் மக்கள். தேசிய மக்கள் சக்திக்கும் தேசியவாத அமைப்புக்கும் இடையில் கொழும்பில் கடும் மோதல், ஆரம்பமாகும் விசாரணை, கசிந்த பரபரப்பு காணொளி. யாழில் இசை மேளம் முழங்க நாய்க்கு இறுதிச் சடங்கை நடத்திய எஜமான், நிகழ்ச்சி சம்பவம் வைரலாகும் வீடியோ. எதிர்க்கட்சி தலைவர் sajith தை கொலை செய்ய முயற்சி, இறுதி நேரத்தில் உண்மையை கக்கிய முக்கிய நபர், சர்ச்சையாகும் விவகாரம். தியாக தீபம் திலீபனுக்கு முதலஞ்சலி செலுத்தினார் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். ஜானாக்காவின் ஆசீர்வாதத்துக்கு பெரும் தொகை பணத்தை வழங்கியுள்ள அரசியல்வாதிகள், விசாரணையில் அம்பலமான தகவல். போலீசாரின் தடைகளை உடைத்து யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு நினைவு அஞ்சலி, பெரும் திரளான மக்கள் பங்கேற்பு. ஜனாதிபதி வேட்பாளர் குறித்த சர்ச்சை, நாளை வெளியாகவுள்ள தமிழரசு கட்சியின் விசேட அறிக்கை. தேர்தலுக்கு முன்னர் 48 மணித்தியாலங்கள் சமூக வலைதளங்களை முடக்க தீர்மானம், மக்களுக்கு அவசர தகவல். தமிழ் பொது வேட்பாளருக்கு உயிராபத்து, போலீசிடமிருந்து வந்த கடிதம் பரபரப்பாகும் விவகாரம். யாழில் பழமையான திருநாவுக்கரசரின் சிலைக்கு சமூக விரோதிகளால் நேர்ந்த நிலை. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பயணித்த உலங்கு வானூர்தியை தொடர்ந்து வந்த தனிமைப்படுத்தப்பட்ட உலங்கு வானூர்தி தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக திடீரென்று தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த உலங்கு வானூர்தி நேற்று மாலை அனுராதபுரம் எப்பாவல கட்டியா பகுதியிலுள்ள வெளியா என்ற இடத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 SUH 522 ரக உலங்கு வானூர்தி ஒன்று தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகியுள்ளது. உயிர் சேதமோ பொருள் சேதமோ எதுவும் ஏற்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறை சரி செய்ய விமானப்படை நடவடிக்கை எடுத்து வருவதுடன் சரக்குகள் கொழும்பிலிருந்து வேறொரு விமானத்திற்கு மாற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து அனைத்து பாதுகாப்பு படையினரும் தற்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு தேசிய நூலக வளாகத்தில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுக்கும் தேசியவாத அமைப்பு என கூறிக்கொள்ளும் குழுவுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் இன்று விசாரணை நடத்தப்படவுள்ளது. விசாரணைகளை மேற்கொண்ட கருவாத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளுக்காக இன்று இரண்டு குழுக்களையும் அழைத்துள்ளனர். தேசியவாத அமைப்பான தேச பிரேமி ஜாதிக்க பெரமுன என்கின்ற அமைப்பு ஏற்பாடு செய்த பொது மாநாட்டின் போதே கடந்த வியாழக்கிழமை இந்த மோதல் சம்பவம் ஏற்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என்று கூறப்படுகின்ற 4 உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு இடையூறு விளைவித்ததாகவும் இதைத் தொடர்ந்து மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தியின் 4 உறுப்பினர்கள் காயமடைந்தனர். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அனைத்து ஜனாதிபதி தேர்தல் பிரதான வேட்பாளர்களும் நாட்டை பிளவுபடுத்தும் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாகவும் பௌத்தத்தை அழிக்கவும் போர் வீரர்களை காட்டிக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்விலேயே மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் வளர்ப்பு நாய்க்கு இறுதிச் சடங்கு செய்த சம்பவம் ஒன்று நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் யாழ்ப்பாணம் பட்டுக்கோட்டை மாவடி பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பைசா என்று அழைக்கப்படும் ரொட்வீலர் இன நாயானது கடந்த 20/8/2006 அன்று பிறந்துள்ளது. இந்த நிலையில் தன்னுடைய 18 வயதை தாண்டிய பைசா நேற்று உயிரிழந்தது. இறுதிச் சடங்கை செய்த உரிமையாளர் கடந்த 10 ஆண்டுகளாக பைசாவை வளர்த்து வந்தார். கடந்த 10 ஆண்டுகளாக தனக்கு பாதுகாப்பினை வழங்கிய நன்றி கடனுக்காக மனிதர்களுக்கு செய்வதைப் போன்று இறுதிச் சடங்கு பைசாவுக்கும் நடத்தி நெகிழ வைத்துள்ளார். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பைசாவின் உடலம் வட்டுக்கோட்டை பகுதியெங்கும் இறுதி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அதன் பின்னர் பைசாவின் எஜமானின் காணியில் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அரகலய போராட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவரை கொலை செய்ய தேசிய மக்கள் சக்தியினர் திட்டமிட்டதாக காலிமுகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்களின் முன்னணி செயற்பாட்டாளர் டேனிஸ் அலி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது anurakumara திசாநாயக்கவுக்கு பாதுகாப்பு குறித்து அழைப்பு விடுக்கப்பட்டு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது. ஆனால் sajith பிரேமதாசவுக்கு அவ்வாறான அறிவிப்புகள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஏனெனில் அவருடைய பாதுகாவலர்கள் அந்த இடத்தில் இருக்கவில்லை. இதன்போது sajith பிரேமதாச மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தப்பட்டமை அவரை கொலை செய்வதற்காகவே எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன், காக்கா அன்னை ஜனநாயக போராளிகள் கட்சி உள்ளிட்ட குழுவினர் தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினர். ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாகதீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள், பாதுகாப்பு தலைவர்கள் என பலரும் ஆசீர்வாதம் பெற்ற அனுராதபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயம் ஒன்றை நடத்தி வரும் ஞானாக்கா என்ற பெண்ணுக்கு பெருந்தொகை பணம் நஷ்டஈடாக வழங்கியமை தெரிய வந்துள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் அந்த அலுவலகம் நடத்திய விசாரணையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் இசுருபுர பிரதேசத்தில் வசிக்கும் ஞானாக்காவின் வீடு, கோயில் மற்றும் ஹோட்டல் என்பன கடந்த போராட்டத்தின் போது 2022 மே 10ஆம் தேதி சில குழுவினரால் தீக்கிரையாக்கப்பட்டது. அமைச்சரவையின் அங்கீகாரத்தின் கீழ் அரசாங்க மதிப்பீட்டாளர்களால் வழங்கப்பட்ட ரகசிய மதிப்பீட்டு அறிக்கையின் பெறுமதியின் அடிப்படையில் இழப்பீடு அலுவலகம் 2 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்கியுள்ளதாக அலுவலக தகவல் அதிகாரி தெரிவித்தார். ஞானாக்காவின் வீட்டுக்கு பல்வேறு பணிகளுக்காக முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பாதுகாப்பு தலைவர்கள் பலர் வருகை தந்த நிலையில் ஹோட்டலுக்கும் கோவிலுக்கும் பணம் செலுத்தப்படவில்லை என அலுவலகம் மேலும் தெரிவித்தது. இதேவேளையில் கடந்த காலங்களில் ஞானாக்காவின் ஆசீர்வாதத்துக்கு முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், அரசியல் பிரபலங்கள் என பெரும் தொகை பணத்தை அவர்கள் செலவழித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரின் நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து 9:45 மணிக்கு நினைவேந்தல் ஆரம்பித்ததுடன் மாவீரர் ரோஷானின் தாயார் ரத்தினசிங்கம் பொற்கொடியால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு முன்னாள் போராளி ஒருவர் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியிருந்தனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசர கால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றிலும் களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும் என ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் 15/9/1987 தொடக்கம் 26/9/1987 வரையான 12 நாட்கள் அகிம்சை வழியில் யாழ்ப்பாணம் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடாத்தி சாவை தழுவிக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை வவுனியாவில் வைத்து குறித்த அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam மற்றும் நிர்வாக செயலாளர் சேவியர் குலநாயகம் ஆகியோர் கூட்டிணைந்து யாழ் மாட்டின் வீதியில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் வைத்து குறித்த விசேட அறிக்கையை நேற்று தயாரித்தனர். இது குறித்து கருத்து தெரிவித்த மாவை சேனாதிராஜா, இலங்கை தமிழரசு கட்சி தற்பொழுது ஜனாதிபதி வேட்பாளர்களில் ஒருவரான sajith பிரேமதாசவை ஆதரிப்பதாக அறிவித்துள்ளது. எனினும் கட்சிக்குள் பல்வேறுபட்ட நிலைப்பாடுகள் காணப்படுவதால் நாம் எமது மக்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அதற்காகவே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பின் 48 மணித்தியாலங்கள் சமூக வலைதளங்களை முடக்க தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் எதிர்வரும் 18ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளன. இந்நிலையில் 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதிகளில் எவ்வித தேர்தல் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாத நிலையில் சமூக ஊடகங்களில் சேறு பூசுவதை நிறுத்துவதற்காக குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு மற்றும் சமூக ஊடக வலையமைப்பைச் சேர்ந்த நிறுவனங்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை கவனம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் பிரச்சாரம் செய்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ள போதிலும் சமூக வலைதளங்களூடாக பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமூக ஊடக குழுக்களுடன் கலந்து ஆலோசித்த பின்னர் அமைதியான காலத்தில் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் அவதூறு பரப்புரைகளை நிறுத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ளும் என ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் 20 வருடங்கள் பழமையான திருநாவுக்கரசு நாயனாருடைய திருவுருவச் சிலையானது சமூக விரோதிகளால் தலை துண்டிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரியில் உள்ள திருநாவுக்கரசு நாயனாருடைய திருவுருவச் சிலையே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாடசாலை சமூகத்தினர் கோட்டக்கல்வி அலுவலகத்தினரிடம் வலய கல்வி அலுவலகத்தினரிடமும் அறிவித்து கொடிகாமம் போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கொடிகாமம் போலீஸ் நிலையத்தினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் அவர்களுக்கு பிரதி போலீஸ் மா அதிபரால் சிங்களத்தில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலில் அரியநேத்திரன் மீதான மக்கள் செல்வாக்கு நிமித்தம் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சிங்கள கடிதத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு இத்துடன் அனுப்பப்படுகின்றது. சிங்கள கடிதத்தின் பிரதியும் இத்துடன் அனுப்பப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலங்கு வானூர்தியில் சென்று பெரும் ஆபத்தில் சிக்கிக்கொண்ட ஜனாதிபதி ranil. வயலுக்குள் இறக்கப்பட்ட உலங்கு வானூர்தி வந்து குவிந்த ஊர் மக்கள். தேசிய மக்கள் சக்திக்கும் தேசியவாத அமைப்புக்கும் இடையில் கொழும்பில் கடும் மோதல். ஆரம்பமாகும் விசாரணை. கசிந்த பரபரப்பு காணொளி. யாழில் இசை மேளம் முழங்க நாய்க்கு இறுதிச் சடங்கை நடத்திய எஜமான். நிகழ்ச்சி சம்பவம் வைரலாகும் வீடியோ. எதிர்க்கட்சி தலைவர் sajith தை கொலை செய்ய முயற்சி. இறுதி நேரத்தில் உண்மையை கக்கிய முக்கிய நபர். சர்ச்சையாகும் விவகாரம். தியாக தீபம் திலீபனுக்கு முதலஞ்சலி செலுத்தினார் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். ஜானாகாவின் ஆசீர்வாதத்துக்கு பெரும் தொகை பணத்தை வழங்கியுள்ள அரசியல்வாதிகள். விசாரணையில் அம்பலமான தகவல். போலீசாரின் தடைகளை உடைத்து யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு நினைவு அஞ்சலி. பெரும் திரளான மக்கள் பங்கேற்பு. ஜனாதிபதி வேட்பாளர் குறித்த சர்ச்சை. நாளை வெளியாகவுள்ள தமிழரசு கட்சியின் விசேட அறிக்கை. தேர்தலுக்கு முன்னர் 48 மணித்தியாலங்கள் சமூக வலைதளங்களை முடக்க தீர்மானம். மக்களுக்கு அவசர தகவல். தமிழ் பொது வேட்பாளருக்கு உயிராபத்து. போலீசிடமிருந்து வந்த கடிதம் பரபரப்பாகும் விவகாரம். யாழில் பழமையான திருநாவுக்கரசரின் சிலைக்கு சமூக விரோதிகளால் நேர்ந்த நிலை.